ராயக்கோட்டை அருகே காட்டு யானை தாக்கி இளம் பெண் பலி. உறவினர்கள் சாலை மறியல். கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை அருகே இருசக்கர வாகனத்தில் பின்னால் அமர்ந்து சென்ற இளம் பெண்ணை காட்டு யானை தூக்கி வீசியதில் அவர் பலியானார். இதைத் தொடர்ந்து ஆத்திரமடைந்த உறவினர்கள் உடலை எடுக்க விடாமல் சாலை மறியலில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. உத்தனப்பள்ளி அனுமந்தபுரம் கிராமத்தைச் சேர்ந்த மம்தா 27, கெலமங்கலம் பகுதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் வேலை செய்து வருகிறார். இன்று காலை வழக்கம் போல அவர் தனது வேலைக்காக சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த வழியே சென்ற இருசக்கர வாகன ஓட்டியிடம் லிப்ட் கேட்டு பின்னால் அமர்ந்து சென்றுள்ளார். அப்போது சினிகிரிப்பள்ளி பேருந்து நிறுத்தம் அருகே சென்று கொண்டிருக்கும் பொழுது திடீரென சாலையோர புதரில் மறைந்திருந்த காட்டு யானை சற்றும் எதிர்பாராத விதமாக வந்து இருசக்கர வாகனத்தில் பின்னால் அமர்ந்திருந்த பெண்ணை தூக்கி வீசி தாக்கி உள்ளது. இதில் சம்பவ இடத்திலேயே பெண் உயிரிழந்த நிலையில் இருசக்கர வாகன ஓட்டி சுதாரித்துக் கொண்டு தப்பி ஓடி உள்ளார். இது பற்றி தகவல் அறிந்ததும் உறவினர்கள் மற்றும் கொம்பேப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவரின் கணவர் தேவராஜ் உள்ளிட்ட சுமார் நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்த மம்தாவின் உடலை எடுக்க விடாமல் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். தகவல் அறிந்து அங்கு வந்த வனத்துறையினரும் போலீசாரும் மறியலில் ஈடுபட்டு வருபவர்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை பேசி வருகின்றனர். யானைகளின் நடமாட்டத்தை கண்காணித்து உடனே வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் கெலமங்கலம் உத்தனப்பள்ளி சாலைகள் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
ఏటి కాదప్ప అది ముసుగులో ఉంది ఏన మదం పట్టింది. మదం పట్టింది యానికి.
చూడు పోతుంది చూడు. ఆడు జనాలు ఆడు ఎవరు ఇష్టలు ఉంటారా? ఫుల్ జనాలు ఆడు ఎవరు ఇష్టలు గాడి అంతా ఇట్లా అవుతాయి.
ఏటి కాదప్ప అది ముసుగులో ఉంది ఏన మదం పట్టింది. మదం పట్టింది యానికి.
చూడు పోతుంది చూడు. ఆడు జనాలు ఆడు ఎవరు ఇష్టలు ఉంటారా? ఫుల్ జనాలు ఆడు ఎవరు ఇష్టలు గాడి అంతా ఇట్లా అవుతాయి.
వాడు గుంజేకారు ఆడే ఉన్నాడు రా.
ಕೇಳ್ರಿ ಕೇಳ್ರಿ ಕೇಳಿ ಸುಮ್ಮನೆ.
நான் சினிகிரிப்பள்ளி கிராமத்தில் வசிச்சுட்டு இருக்கேன். பொம்மைப்பள்ளி பஞ்சாயத்து அனுமந்தபுரம் கிராமத்தில் வந்து சினிகிரிப்பள்ளி கிட்ட இன்னைக்கு ஒரு யானை மிதிச்சு ஒரு அம்மா இறந்திருக்காங்க. அந்த அம்மா பேர் வந்து மமதா. இது வந்து யானை வர்றது போகிறது வந்து தொடர்ச்சியாக நடந்துட்டே இருக்கு. ரேஷன் கடையில் வந்து அரிசி எடுத்துட்டு போகிற அளவுக்கு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து ரொம்ப அலட்சியமாக இருக்காங்க. இது குறித்து ஒரு நடவடிக்கைன்றது இது வரைக்கும் எதுவுமே எடுக்க கிடையாது. காலையில் 8 மணிக்கு வீட்டு பக்கத்தில் இருக்கும், திரும்ப நைட்டு 5 மணிக்கு 6 மணிக்கு எப்போ பார்த்தாலுமே வீட்டு பக்கத்தில் யானை இருக்கும். டெய்லி காட்டுலேருந்து வருது, தோட்டத்து மேலே போகுது, தோட்டத்தை நாசம் பண்ணது போகுது. இதை வச்சு எதுவுமே ஒரு ரெஸ்பான்ஸ்ன்றது ஃபாரஸ்ட் ஆளுங்கிட்ட இருந்து இல்லை. இதுக்கு மேலே எங்களுக்கு வந்து திறந்த நிவாரணம் கொடுத்து இதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும். அந்த அம்மாவுக்கு வந்துட்டு இப்போ 3 குழந்தைங்க, ஒரு பொண்ணு குழந்தை, 2 ஆம்பளை பசங்க. அவங்களுக்கு வந்து எதனா கவர்மெண்ட் வந்து நிவாரணம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்த யானை வந்து இங்கே கண்டினியூஸாக இருக்கு. இந்த உத்தனப்பள்ளி டு கெலமங்கலம் வழியில வந்து ரெண்டு இல்லை 4 பேர் எப்பவுமே பெட்ரோல் ரவுண்ட்ஸ்ல இருக்கணும், அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கணும் முக்கியமா. அதுக்கு போக யானை இருக்கு அப்படின்றத ஒரு இப்போ நாம வந்து தெரிஞ்சவங்க வரோம் போறோம், நம்மளுக்கு தெரியும் யானை இந்த ஏரியால இருக்கான்னுட்டு. புது ஆளுங்க வராங்க, அவங்களுக்கு வந்து ஒரு இன்டிமேஷன் இல்லை, தொடர்ந்த ஒரு போர்டு கூட கிடையாது. யானை வருது போதுன்றது ஒரு போர்டு கிடையாது. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து ரொம்ப அலட்சியமா வேலை செய்யறாங்க இந்த இடத்துல மட்டும். ஃபோன் பண்ணா இது எங்க லிமிட் கிடையாது. இப்ப நான் ஃபோன் பண்ற ஒரு ஆபீசருக்கு இவங்க உங்க முன்னாடி கால் பண்றேன், நான் மத்திகிரியில இருக்கேன், இந்த லிமிட் கிடையாது. ராயகோட்டை ஆபீசர் போன் பண்ணா அது என் லிமிட் கிடையாது, அவங்களுக்கு கால் பண்ணுங்க. இதை தான் தொடர்ந்து சொல்றாங்க தவிர ஒருத்தர் வந்து எடுத்துக்கிட்டா பாக்குறது கிடையாது. இன்னைக்கு ஆள் போயிருக்கு, 4 நாளா தோட்டங்கள் இல்ல. ஒரு கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 40 ஏக்கர் தோட்டத்தை நாசம் பண்ணிருக்கு. ஆரிப்பயிறு, தக்காளி, கேரட் எதுவுமே கிடையாது. இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க?
வில்லேஜ் இங்க வந்து
ಮಾಮೂಲು ಮಾತಾಡ್ದಂಗೆ ಮಾತಾಡ್ರಿ.
உத்தனப்பள்ளி டு கெலமங்கலம் பஸ் வசதி எதுவுமே கிடையாது. எதுவுமே கிடையாதுன்னா 2 பஸ் மட்டும் வருது. டவுன் பஸ் ஒன்று இருந்துச்சு, அதுவும் கட் ஆயிடுச்சு. 2 டைம் தான் வருது, மதிய டைம்ல வர்றது இல்லை. விடிகாலில் வேலைக்கு வெட்டிக்கு போகிற மக்களுக்கு எந்த ஒரு சௌகரியமும் இல்லை. காலைல பஸ்ஸு 8:30 மணி 8 மணிக்கு தான். அது வரைக்கும் நடந்து தான் போகிறோம் நாங்கள் எல்லாருமே.
இந்த பொண்ணு வந்து 6:50க்கு வெளியில வந்துச்சு வீட்டை விட்டு. கரெக்டாக 7 மணிக்கு இந்த சம்பவம். யானை அதிகமாக நடமாடுது, ரோடு கிராஸ் பண்ணுது. வனத்துறை அதிகாரிகள் வந்து ராயக்கோட்டை டிவிஷன் சொன்னால் இல்லை எங்கள் லிமிட் இல்லை, எங்கள் லிமிட் தாண்டிடுச்சுன்றாங்க. மத்திகிரி டிவிஷன் சொன்னால் இவங்க வந்து எங்களுக்கு தெரியாது அப்படின்னு ஒருத்தர் மேலே ஒருத்தர் போட்டி போட்டுக்கிறாங்க. இவங்களுடைய அலட்சியத்தினால தான் தொடர்ந்து இந்த மாதிரி உயிர் சேதம் இதோட சேர்த்து 5 பலி ஆயிருக்கு. 5 பலிக்கும் இது வனத்துறை தான் காரணம். அதுக்கு தக்க ஆபீசர் மேலே நடவடிக்கை எடுத்து அவங்களுக்கு சரியான ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அந்த இறந்து போன பொண்ணுக்கு வந்து 3 பசங்க இருக்காங்க, 2 பையன் ஒரு பொண்ணு. வீடும் இல்லை, நிலமும் இல்லை. டெய்லி அந்த அவங்க புருஷனுக்கு வந்து மன உளைச்சல் காரணத்தினால அவருக்கு ஒன்றுமே எதுவும் தெரியாது. அவங்க பொண்டாட்டி தான், அவங்க அந்த பொண்ணு தான் இவ்வளோ நாள் அந்த குடும்பத்தை காப்பாற்றிட்டு வந்துச்சு. அதுக்கு தக்க ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு அது மாதிரி ஏதாவது ஒன்று அந்த பசங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி அவங்களை படிக்கிறதுக்கு நல்ல வசதி செஞ்சு கொடுக்குமாறுன்னு கவர்மெண்ட் கேட்டுக்கிறோம். சார், ஒரு பண்ணி சத்தம் போச்சுன்னா அத்தனை செகண்ட் ஸ்டேஷன்ல கொண்டு போய் உட்காந்துறாங்க.
இருக்கிற ரெண்டு ஏக்கர் நிலம் அதை விவசாயம் பண்ணி நான் குடும்பத்தை காப்பாத்திக்கிறேன்.
அப்ப மட்டும் இமிடியேட்டா வர கவுதி இப்ப மட்டும் ஏன் வர முடியாது?
இன்னும் கல்யாணம் ஆகல.
பேசலாம், அது வரைக்கும் பேச முடியாது சார்.
சின்னீர்பள்ளி, ஹனுமன்புரம், தேன்துர்கா, ஓவேப்பாளையம், ஹனுமன்புரம் ஆகிற எல்லாருக்கும் பிரச்சனை தான். டெய்லி பிரச்சனை தான். காலையில 5 மணி 3 மணிக்கெல்லாம் ஊர் பக்கத்துல எல்லாம் ஸ்டோர்ல வந்து எடுத்துட்டு போயிருக்கு, அரிசி எடுத்துட்டு போயிருக்கு, ஸ்டோர்ல வந்து எடுத்துட்டு போயிருக்கு, ரேஷன் கடையில
ரேஷன் கடையில
ஒரு நிமிஷம் இருங்க, ஒருத்தர் பேசணும்.
எடுத்துட்டு போயிருக்கு. என்னன்னா நைட் டைம்லே வந்து ரெண்டு பேர் வந்து செக்யூரிட்டி போட்டு அந்த கம்பெனி ஒரு ஒண்டி விட்டு கிளம்ப வரைக்கும் நைட் டைம் வந்து ரவுண்ட்ஸ் போட்டு சொல்லுங்க ஆச்சா. அப்புறம் வந்து அந்த ஃபேமிலி இப்போ 3 பசங்க இருக்காங்க, அனாதை அவங்க 3 ஃபேமிலிக்கு நல்ல ஒரு அமௌண்ட் என்ன கொடுக்குறாங்க, ஹெல்ப் பண்ணி கொடுக்குறாங்க.
அதை நிர்ணயிக்கிற தகுதி இருக்கிற ஆபீசர் யாரும் அவங்க வர சொல்லுங்க.
அது இல்லாம செக்யூரிட்டி டெய்லி டெய்லி பாலிட்டு
சார், இங்க யாரும் லேண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணல சார், புரியுதுங்களா? அவங்களுக்கு ஒரு நிமிஷம் அரசாங்க சார்பா சார், ஒரு நிமிஷம் தான் சார், మీరు చెప్పింది విన్నాం కదా. గవర్నమెంట్ సార్గా ఎవరు నిర్ణయించేది అమౌంట్ లేదా ఏమి ఇచ్చేది నిర్ణయించే వాళ్ళు రమ్మని.
చెప్పినా
நீங்க என்ன பண்ணிட்டு யாரும் அடிச்சுட்டு
ஒண்ணும் இல்ல, யாருக்கும்
வேற ஒண்ணும் இல்ல. మాట్లాడతాను.
ஃபேமிலிக்கு என்ன கொடுக்குறீங்க சொல்லுங்க, ஃபேமிலிக்கு என்ன கொடுக்குறீங்க சொல்லுங்க. ரெண்டு செக்யூரிட்டி.
తలారు మాట్లాడుతాను సెకండ్.
ஒரு ஆள்
பொம்மைப்பள்ளி பஞ்சாயத்து
ஒரு நிமிஷம்.
இங்கே பேசுங்க சார், வெளியில வந்து வேற
சார், பப்ளிக் முன்னாடி பொதுவா பேசுங்க சார்.
பொம்மைப்பள்ளி பஞ்சாயத்து சார்பாக இன்னைக்கு வந்து ஹனுமந்த்புரம்
மம்தா
மம்தா என்ற அம்மா வந்து யானை வந்து மிதிச்சு இறந்திருக்காங்க. இது சம்பந்தமாக இந்த ஏலூர் பஞ்சாயத்து மக்களும் இங்க வந்து சினீர்பள்ளி கிட்ட ரோட்ல கூடியிருக்கிறோம். இதன் மூலமாக அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொண்டது என்ன என்றால், இந்த மமதா என்ற ஃபேமிலிக்கு அந்த அம்மாவுக்கு வந்து 3 குழந்தைங்க இருக்காங்க, 2 பசங்க ஒரு பொண்ணு. சரியான நிவாரணம் கொடுக்கணும். அது வந்து என்ன நிவாரணம் கொடுக்க வந்து இந்த பப்ளிக் பிளேஸ்ல வந்து சப் கலெக்டர் மேடமும் டிஎஃப்ஏ வந்து அறிவிச்சு அதுக்கு வந்து அந்த ஃபேமிலிக்கு வந்து ஒரு அரசாங்க வேலையும் அந்த 3 பசங்களுக்கு வந்து எஜுகேஷன் படிக்கிற கல்வி செலவையும் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கணும். அதே விதமாக இந்த உத்தன்பள்ளி இருந்து அனுமந்தபுரம், சின்னகிரிப்பள்ளி, ஓவேப்பள்ளம், கொம்மைப்பள்ளி, அனுமந்தபுரம் அகரம், தேந்துர்கம் கிராமத்துல வந்து 24 ஹவர்ஸ் யானை இருக்குதுங்க. இந்த பக்கத்துல வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட், சானமா ஃபாரஸ்ட் இருக்கிறதுனால வந்து 24 மணி நேரம் யானை இருக்குது. காலையில 8 மணியை பார்க்கலாம், 9 மணியை பார்க்கலாம், 10 மணியை பார்க்கலாம். வேற வேலையே இல்லை. என்ன வெள்ளாமை விளைஞ்சா இருக்கணும் வீட்டுக்கு எடுத்து போக முடியாது. ராகி, கோசு, கேரட்டு, கீரட்டு, டமாட்டோ, உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து நாசனம் பண்ணுது. இதுக்கு வந்து சரியான நிவாரணம் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கல.
2 வருஷம் பொண்ணு கொடுக்கல, காசு கொடுக்கல.
இந்த 2 வருஷமா வந்து யாரும் எழுதுக்கும் கொடுக்கல. இப்ப என்னன்னா அந்த நிவாரணம் கொடுக்கலான்னு போச்சு.
சோலார்
ஜனங்களுக்கு செக்யூரிட்டி கொடுக்கணும். காட்டுல இருந்து யானை வருதுன்னா காட்டுல இருந்து யானை வந்து ஊர்கிட்ட வந்தா வந்து ஃபாரஸ்ட் தெரியும் யானை எங்க இருக்குதுன்ட்டு.
வரக்கூடாது ரோடுக்கு.
அந்த லொகேஷன் வந்து ஃபாரஸ்ட் ஆபீசருக்கு தெரியும். அது அவங்க பார்க்காம அந்த கவனக்குறைவுனால தான் இந்த இன்னைக்கு சாவு ஆயிருக்குது.
அஜாக்கிரதையா நடந்திருக்குது.
உத்தனப்பள்ளியிலிருந்து போர்டுஸ் பள்ளி வரைக்கும் நைட்டு பேட்ரோன் விட்டு டே அண்ட் நைட் வந்து 2 ஃபாரஸ்ட்காரங்க போட்டு சுட்டு வந்து யானை எங்க இருக்குது வந்து அலர்ட் டெஸ்ட் கொடுக்கணும் ஜனங்களுக்கு. இந்த அலர்ட் டெஸ்ட் கொடுத்துருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்காது. போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன ஃபோன் பண்ண 5 நிமிஷத்துல அரை மணி நேரத்துல சானமா கிட்ட ப்ராப்ளம், உத்தனப்பள்ளி கிட்ட ப்ராப்ளம், ஹனுமந்த் கிட்ட ப்ராப்ளம்னு 5 நிமிஷத்துல வராங்க. கிரேட். அது உத்தனப்பள்ளி போலீஸ் பெருமையா சொல்றேன். ஃபோன் பண்ண 5 நிமிஷத்துல விஓ சொல்லுங்க, ஆர்ஐ சொல்லுங்க, ஃபாரஸ்ட் சொல்லுங்க சொல்றாங்க. நாங்க ஃபோன் போட்டா ஃபாரஸ்ட்காரங்க போனே எடுக்கிறது இல்ல. அவங்க எங்க இருக்காரான்னு தெரியல எங்களுக்கு.
அஜாக்கிரதையா செயல்பட்டதுனால
வனத்துறை வந்து செயல்படுறது இல்ல.
இல்லன்றாங்க.
வனத்துறை வந்து செயல்படல. வனத்துறை வந்து செயல்படல. போலீஸ் டிபார்ட்மெண்ட் நமக்கு 5 நிமிஷத்துல வந்து ஹெல்ப் பண்றாங்க. வனத்துறை வந்து கவனிக்கிறதுனாலதான் இந்த இன்சிடென்ட் நடந்திருக்கு. இதுக்கு மேல் மேலும் இது இந்த மாதிரி சம்பவம் நடக்காம வந்து
நம்ம லிமிட் இல்லன்றாங்க.
இது வரைக்கும் ஒரு 3 வருஷமாவே 5க்கு மேற்பட்ட பலியா இருக்குது. பீர்ஜப்பள்ளி, கொம்மைப்பள்ளி, தேனதுர்கம், பச்சுமனட்டி, அனுமந்த்புரம் வந்து 5வது பலி இது. இதுக்கு மேலே வந்து உயிர் இழக்கிறதுக்கு வந்து நம்ம தயாரா இல்லை. அரசாங்கம் வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். உயிர் போகாத மாதிரி செக்யூரிட்டி போட்டு அனைத்து கிராமங்களுக்கு வந்து அலர்ட்னஸ் கொடுக்கணும்.
அதுக்கு அந்த அதிகாரி சஸ்பெண்ட் பண்ண சொல்ல சொல்லுனா.
வேலையில இந்த ஆளு மேல கேஸ் போட சொல்லுங்க.
யானை இருக்குதா, யானை இருக்குது, யாரும் வெளியே கொடுக்கணும். அது எழுத்து கொடுக்கணும். ப்ளஸ் வந்து பேட்ரோல் போடணும். நைட்டு டே வந்து யானை எங்க இருக்குதுன்னு இந்த ஊர் மக்களுக்கு வந்து அலர்ட்னஸ் கொடுக்கணும். அது போதும் அவங்களுக்கு. இது செய்யணும் சார் அரசாங்கம். அவ்வளவுதான் நம்ம கோரிக்கை. இந்த
யானை எல்லாம் ஒரே கூட என்ன?
அவ்வளவுதான். இப்போ ஜஸ்ட் இதுக்கு யார் சார் இதுக்கா இல்ல இதுக்கு யார்
தோட்டத்து மேலே போகுது, ஒரு இதுவும் இல்ல.
ஒரு நிவாரணமும் தரதில்ல, கண்டுக்கிறதும் இல்லை.
ரெஸ்பான்சிபிலிட்டி, இதுக்கு என்ன ரீசனு?
தொய்யதாண்டப்பா.
வனத்துறை செயல்படுதா இல்லையா, அரசாங்கம் செயல்படுதா எங்களுக்கு ஒன்றும் தெரியல.
ஆ.
நாங்க உயிர் ஊஞ்சல் ஆடுது. இருக்கணுமா வேண்டாமா சொல்லுங்க.
நைட் ஃபுல்லா தோட்டத்துக்கிட்ட காவல் இருக்கும் சார்.
பாதுகாப்பே இல்ல.
எங்களையும் கொலை பண்ணும்.
நான் ஓசூர் டிஎஸ்பி.
சரி சார்.
தேங்கனிக்கோட்டை நான் தான் இன்சார்ஜ். ரொம்ப ரொம்ப சங்கடமான விஷயம். பல பேர் பண்றாங்க.
இல்ல.
உங்க வீடா இருந்தாலும் உங்க வீடா இருந்தாலும் யார் வீடா இருந்தாலும் இறந்தது ரொம்ப சங்கடமான விஷயம். நிவாரணம் பண்ணாலும் தாங்காது.
பட் ஆனாலும் மூணு குழந்தைங்க இருக்கு அப்படிங்கிறதால அந்த குழந்தைங்களுக்கு என்ன அதுக்கான அஷூரன்ஸ் நாங்கள் ஃபாரஸ்ட் அமௌண்ட் வந்து எவ்வளோ?
ஒரு குழந்தைக்கு வந்து 10 10 லட்சம் சார். ஒரு குழந்தைக்கு வந்து 10 10 லட்சம்.
ஏய், நீ கம்முனு இரு. அவர் பேசும்போது கம்முனு இரு.
படிக்கிற செலவு ஏற்று.
கவர்மெண்ட் 5 லட்சம் கொடுக்கும். அதை விட அதிகமான காம்பன்சேஷன் மட்டும்தான் எந்த மாற்றமும் இல்லை. பட் இருங்க இருங்க இருங்க, கவனிங்க. நீங்க பேசுனீங்க, நான் ஃபுல்லாக கேட்டேன். நான் பேசுறது கவனிங்க. அதுக்கப்புறம் நீங்க பேச.
யார் சார் இது கேஸ் போடுறது? అదే నేను చెప్తా ఉండేది. అట్లే కేసు వేస్తారు.
5 నిమిషాలు పాడిపోతారు ಎಲ್ಲ.
పోలీస్ స్టేషన్ పోయినేస్తారు. దీనికి ఎవరు కేసు వేసేది? దీనికి ఎవరు పోయినేస్తారు?